வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்திதாசன் நூலகம் சேனல். என்னோட பெயர் சக்திதாசன். நதிக்கு ஆறு என்ற பெயர் எதனால் ஏற்பட்டது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நாடு செழிப்பாக இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது அந்த நாட்டில் ஓடுகின்ற நதிதான் என்பது வரலாறு தெரிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். வற்றாத ஜீவநதியாக இருந்தால் ஆண்டு முழுவதும் விவசாயம் நன்கு செழித்து வளரும். அதனால் அந்த நாட்டின் வளர்ச்சிக்கு துணையாக இருக்கின்ற நதியை ஆறு என்றும் கூறுவதுண்டு. அதையடுத்து நதிக்கு எதனால் அத்தகைய பெயர் வந்தது என்றும் அதன் தத்துவம் குறித்தும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பனியாறுகள் உருகுவது, மழை நீர் வழிந்தோடுவது போன்ற பல்வேறு வழிகளில் நதிகள் உருவாகின்றன. பொதுவாக நதிகள் மலைப்பகுதிகளில் தொடங்கி மலையிலிருந்து கீழே தரைக்கு இறங்கி வந்த பின்னர் மற்றொரு நதி ஏரி அல்லது கடலில் இணைகின்றன. அவ்வாறு நதி நில பகுதியில் செல்லும் போது நதியின் இருபுறமும் உள்ள நிலப்பகுதி கரை என்று அழைக்கப்படுகிறது. புவியீர்ப்பு விசையின் காரணமாக நதியின் நீரோட்டமானது இடத்திற்கு தகுந்தாற்போல் மெதுவாகவும் வேகமாகவும் சீறி பாய்ந்து செல்லும். இதில் பெரிய நீரோட்டங்கள் ஆறுகள் என்றும் சிறியவை சிற்றாறுகள் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. ஆறு என்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை இருப்பதால் ஆறாவது அறிவு என்பது மனிதர்களுக்கு மட்டுமே உள்ளது. ஆறறிவு என்பது ஆறு நிலைப்பாடுகள் கொண்டதன் காரணமாகவே அவ்வாறு கூறப்படுகின்றது. அதே போல பெருகி பாயும் நதியை ஆறு என்று கூறுவது எதற்கென்றால் ஆறு நிலைப்பாட்டை கொண்டிருப்பதன் காரணமாக ஆறு என்கிறோம். கடல் நீர் ஆவியாதல் முதல் நிலை, மேகமடைதல் இரண்டாம் நிலை, மேகம் சூழ் கொள்வது மூன்றாம் நிலை, அதையடுத்து மேகம் மழையாக பொழிவது நான்காம் நிலை, அந்த மழை நீரானது ஒன்று சேர்ந்து அருவியாக பாய்வது ஐந்தாம் நிலை, அந்த நீர் அனைத்தும் கடலில் கலப்பது ஆறாம் நிலை எனப்படும். இந்த ஆறு நிலைகளை கொண்டதாலே நதிக்கு ஆறு என்ற பெயர் ஏற்பட்டது. நதியில் குளிப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்பதுடன் நமது நாட்டில் நதிகள் அனைத்தும் புண்ணியமானவைகளாகவே கருதப்படுகின்றன. அதனால்தான் நதிகள் அனைத்திற்கும் பெரும்பாலும் பெண்ணின் பெயராக சூட்டப்பட்டு பெருமைப்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கோவில் திருவிழாக்களின் போது சுவாமியும் நதிக்கு எழுந்தருளும் தீர்த்தவாரி கண்டு அந்த நதிக்கு பெருமையையும் புண்ணியத்தையும் அளிப்பதுடன் மக்களின் பாவங்களை போக்கும் வல்லமையும் கொடுக்கிறார்கள். ஆறு என்று கூறுவதற்கான காரணத்தையும் அதன் கூறும் தத்துவத்தையும் என்னவென்று தெரிந்து கொண்டு இதை கட்டுரையாக நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.